வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி கொண்டு வந்துருக்கேங்க. மூணு ரெசிபி. அதுக்கு என் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம R S D healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது வந்து மட்டன் குழம்பு தாங்க. நம்ம இதை வந்து டிஃபனுக்கு, சாப்பாட்டுக்கு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைனா பரவாயில்ல, நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கமாக இருக்கட்டும். தயிர் சேர்க்கும் போது நமக்கு மட்டன் வந்து சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம தயிர் சேர்க்குறோம். இதுக்கு ஒரு நம்ம மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, பட்டை, லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய். இதை சேர்த்துட்டு நல்லா அதை வறுத்துக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா அது ஃப்ரை ஆகட்டும். அடுப்பு நமக்கு சிம்லேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இது ஃப்ரை ஆனதும் நம்ம இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதே நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் சேர்த்துட்டு இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஆறுனதும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காய்ச்சது நான் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பட்டை லவங்கெல்லாம் போட்டு அரைக்கிறோம் இல்லையா, அதனால் சோம்பு ஒண்டி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைக்க போகிறோம் அந்த ஆற வச்சதை. நான் இதில் கொஞ்சமான முந்திரியும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கசகசா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து குழம்பு நல்லா ரிச்சாக இருக்கும், அதுக்கு தான். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அது வதங்கி வரட்டும். நமக்கு அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது நமக்கு கலர் நல்லா வரும். இப்போ நம்ம அந்த ஊற வச்சு வச்சோம் இல்லையா மட்டன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த விழுது இருக்கு இல்லையா, அந்த மசாலா விழுது, அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அதை கலந்துக்கோங்க. ஏன்னா அந்த மசாலா வந்து அந்த மட்டன் நல்லா அது வதங்கி மசாலாலாம் உள்ளே இறங்கணும். அதனால் தண்ணி இப்போதைக்கு எதுவும் சேர்க்காம நல்லா அதை வதங்கி வரட்டும். அடுப்பில் சிம், அதாவது அடுப்பு நமக்கு சிம்மில் வச்சுட்டு நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அது ஒன்று சேர நல்லா கலந்து வரட்டும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, எண்ணெய் வந்து நமக்கு பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்னஸாக வேணால் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் நமக்கு செமி சாலிடாக இருக்கணும்னா பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு பார்த்துட்டு உப்பு த பத்தலைன்னு நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக நான் கறி லீவ்ஸும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் தக்காளி நான் போடலை. தக்காளி வந்து லாஸ்ட்டு நம்ம கொதிக்கிற நேரத்தில் போட்டுட்டு நம்ம மூடி வச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். தக்காளி அங்கங்கே முழுசு முழுசாக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை மூடி விசில் போட்டு எடுத்துடலாங்க. நீங்கள் வந்து மட்டன் எப்படி விசில் போட்டு எடுப்பீங்களோ அது மாதிரி விசில் போட்டு எடுத்துருங்க. இது வந்து விசில் வரட்டும். அதுக்குள்ளே நெக்ஸ்ட் ரெசிபி பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பண்ண போகிறது வந்து மண்ணீரல் ஃப்ரை தாங்க. இது நான் குக்கரில் தான் பண்ணுறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் தாங்க. சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு மண்ணீரல் தான் எடுக்கிறேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் ரெண்டு மூணு எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வாசனை நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு நிறைய சேர்க்கும் போது நமக்கு நல்லாயிருக்கும். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து நம்ம எண்ணெயிலே சேர்க்கும் போது நல்லா கலர் கிடைக்கும். இது ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி தான், அதாவது சின்ன சைஸ் தக்காளி. நீங்கள் பெருசாக எடுத்திங்கன்னா ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா அது வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இது நல்லா அது வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேங்க மண்ணீரல். இது நம்ம இப்போது சேர்த்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன சைஸாக நம்ம தான் கட் பண்ணணும். இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. ரத்த சோகை இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மண்ணீரல் சாப்பிட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக இருக்கும்.
இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சமாக நான் வந்து மிளகுத்தூள் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி இது வந்து ஒரு ஒரு விசில் வந்தாலே போதுங்க, வெந்துடும். இதை மூடி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான மண்ணீரல் ஃப்ரை ரெடி ஆகிடும். இது ஒரு விசில் வச்சு எடுத்துடுங்க. நம்ம மட்டன் குழம்பு என்னாச்சுன்னு பார்க்கலாம். அதாவது நான் ஒரு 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 விசில் பத்து நிமிஷம் வச்சுருந்தேங்க மட்டனை. என்னோடய குக்கரில் வந்து அது மாதிரி வச்சாங்கன்னா சீக்கிரம் வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக மட்டன் வெந்து வந்திருக்கு. இது வந்து நீங்கள் டிஃபன், சாப்பாடு, ஒயிட் ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அந்த மசாலா அரைச்சி சேர்த்ததால குழம்பு வந்து செம்ம வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது வந்து மட்டன் வறுவல் தாங்க நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு குக்கரில் நான் வந்து மட்டனை சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதை மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா மட்டன் வறுவல்னும் போது ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்தாலே சரியாக இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு நான் மட்டன் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதாவது மசாலா பவுடர் தான் நான் சொல்கிறேன். அதுக்கு நம்ம ட்ரையாக தான் அரைக்க போகிறோம், எண்ணெய்லாம் எதுவும் வேண்டாம். இதுக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் தனியா, அதாவது மல்லி விதை தாங்க சொல்கிறேன் நான். அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு லவங்கம், கொஞ்சமாக கல்பாசி, பட்டையும் கொஞ்சம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் தாங்க நான் வந்து மிளகு சேர்க்குறேன். இது சேர்த்துட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அது வறு வறுபட்டு வரட்டும். நமக்கு சிம்லேயே வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் ஒரு மூணு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கே காஷ்மீரி மிளகா இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கோங்க. கலர் நமக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க, வாசனையும் நல்லாயிருக்குங்க. இந்த பொடியை நீங்கள் எல்லா ஃப்ரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அது நல்லா காஞ்சதை நம்ம நைஸாக பொடியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். இதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு, ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயத்தை, அதாவது பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா அதை வதங்கி வரட்டும். நல்லா வதங்கட்டும்.
இது நல்லா வதங்கினதும் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்போவுமே நீங்கள் உப்பு மஞ்சத்தூளும் சேர்க்கும் போது நமக்கு சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடுங்க. அதுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்க்குறோம். இது நல்லா அது வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லா டிஷ்லேயுமே நீங்கள் கறி லீவ்ஸ் சேர்க்கும் போது நமக்கு வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லா ஹெல்த்திங்க. இது நல்லா வதங்கினதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா அதை எண்ணெயிலே நல்லா அதை வதங்கட்டும். அப்போ நமக்கு கலரும் நல்லா வரும். ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வச்சோம் இல்லையா மட்டன் வேக வச்சோம்னா நல்லா அது வெந்து வந்திருக்கு. அதுலேருந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில், ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்சிரும், அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த வேக வச்ச மட்டனில் இருக்க தண்ணி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா அதை அந்த மசாலா நல்லா அது கலந்து வரட்டும். நீங்கள் மட்டன் சேர்த்துட்டு கூட இந்த பொடியை சேர்த்துக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த நம்ம வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா அது சுண்டி வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வேக வச்சு அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. சிம்லேயே இருக்கட்டும். ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டே வந்து மட்டன் வெந்துடுச்சு இல்லையா, நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பரான மட்டன் வறுவல் ரெடி ஆகிடுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ் ஹெல்த்தி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.